சாறு அடிக்கடிக்க குடிங்க மோரு. அம்மா அம்மா, என் உண்டியலை பாத்தீங்களாம்மா?
உன் உண்டியல நீ தானே எப்பவுமே ஒளிச்சு வச்சுப்ப, இப்போ நான் என்கிட்ட வந்து கேக்குற?
அம்மா ரெடியா?
2 மினிட்ஸ் ஆழியா.
அம்மா ரெடியா?
அகில் ஒரே ஒரு நிமிஷம்.
சரிம்மா.
பசங்களா வாங்க. ரெடி? 1 2 3. டன் டடாய். எப்படி சூப்பரா?
என்னாச்சு உங்களுக்கு? ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஃப்ரிட்ஜை கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க. அப்படி என்ன இருக்கு உள்ள? கப் ஐஸு, குச்சி ice, family pack, water melon, cucumber, கிர்னி பழம், மாங்காய், ஜூஸு, குளுக்கோஸு, மோர் போட தயிர். ஜெயஸ்ரீ, என்ன ஜெயஸ்ரீ இதெல்லாம்?
சம்மருக்கு நம்ம ரெடி ஆகுற மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜும் ரெடி ஆக வேணாமா? Because fridge is our best friend during summer, you know.
சம்மருக்கு செலவு பண்ண என் சம்பளம் தான் கிடைச்சதா?
Silly fellow. குச்சி ஐஸ் சாப்பிடுறியா மேன்?
குச்சி ஐஸா?
குழந்தைங்க எல்லாருக்கும் கிளி பிடிக்கும், ஆனா ஐஸ்கிரீம் மட்டும் வேணாம், சளி பிடிக்கும்.
ஏய், ஏசி போடு, வேர்க்குது.
போடுறேன். ஆமா, எல்லாரும் தூங்கிட்ட பிறகு ஏசி ஆஃப் பண்ணிட்டு தூங்கலான்னு பார்த்தா விடிஞ்சிரும் போலையே. கரண்ட் பில்லு எனக்கு சாக்கடிக்கிறது எனக்கு தானே தெரியும்.
சம்மர் ரொம்ப சூடா பாஸு, குடிங்க ஃப்ரெஷ் ஜூஸ்.
டேய் அகிலே, ரொம்ப மாங்காய் சாப்பிட்ற, நல்லதுக்கு இல்லடா, சொன்னா கேளு.
டேய் அப்பா சொன்னா கேளுடா, வேணாண்டா.
அப்புறம் உன் இஷ்டம் போடா.
என்னது வாடா போடா? நியூஸ் பாத்தியா?
என்ன நியூஸ்?
நாளைக்கு நம்ம ஏரியால கரண்ட் கட்டான். என்னால இந்த வேர்வை எல்லாம் இருக்க முடியாது. ஏதாவது நல்ல பிளானா சொல்லு.
கரண்ட் கட்டா? ஓகே, என்கிட்ட செம்ம பிளான் இருக்கு. காலையில ஃபேமிலியா கிளம்பி ஒரு கேபை போட்டு எல்லாரும் ஃபோரம் மால் போறோம். செமையா ஃபன் பண்றோம். ஓகே?
அங்கேயே எவ்வளவு நேரம் தான் பார்ப்போம்.
அப்போ ஓகே, அங்கிருந்து கிளம்பி விஆர் மால் போறோம். வேற லெவல்ல வேடிக்கை பார்க்கிறோம். அதுக்குள்ள ஈவினிங் ஆயிரும், வீட்டுக்கு வந்துருவோம், கரண்ட்டும் வந்துரும். எப்படி, ஓகே தானே?
ஈவினிங் வீட்டுக்கு வந்ததும் கரண்ட் வரலனா என்ன பண்றதா?
24 மணி நேரமும் ஏடிஎம்ல தான் ஏசி இருக்கும், அங்க போய் உட்காந்துக்குங்க.
சூப்பர். அகில், ஏன் உண்டியல நீ பார்த்த? டேய் மாங்காய் சாப்பிடாதடா, சாப்பிடாதடா.
ஆழியா, இங்க வந்து கொஞ்சம் பாரேன்.
ஏய் என்னப்பா ஏன் கத்திட்டே?
ம் ம் ம்
ஏய்
சூப்பர்ப்பா.
இவ்வளவுதான், சாதாரண விஷயம்.
என்ன பானலாம்?
<laughs> அதுவா?
அப்பா.
என்னம்மா?
என் உண்டியல பாத்தீங்களாப்பா?
என்ன மேடம் ரொம்ப நேரமா உண்டியல தேடிக்கிட்டே இருக்கீங்க, என்னாச்சு?
அதுவா,
இதானா? போம்மா போமா. ஆழியா, இங்க வந்து கொஞ்சம் பாரேன். அவ்வளவுதான். ம்.
அம்மா, எங்கம்மா இருக்கீங்க? வாங்கம்மா. உட்கார முடியலையே, முடியலையே. அம்மா வாங்கம்மா.
ஏய், ஏடா கத்துற?
ஐயோ, என்னம்மா உட்கார முடியல, ஒன்றும் முடியல, ஒன்றுமே பண்ண முடியலம்மா.
என்னடா? ஐயோ, டேய் கட்டி வந்திருக்குடா, வலிக்குதா?
அங்க வலிக்குது, அங்க வலிக்குது.
அப்ப இங்க
அங்கேயும் தான், அங்கேயும் தான்.
என்னடா, என்னத்தடா அப்படி சாப்பிட்டு தொலைச்ச?
பின்ன 1 கிலோ மாங்காய் ஒரே ஆள சாப்பிட்டா இப்படி இல்லாம வேற எப்படி இருக்கும்? எதுவா இருந்தாலும் எதிர் பேசாழியா அன்றே கெனுத்தார் அப்பா.
டேபிள் ஃபேன் எடுத்துட்டு வாடி.
இவ எங்க போனா? ம். ஆழியா, அதான் வச்சாச்சுல்ல, வேணுன்றவங்க வந்து குடிப்பாங்க. ம், வா உள்ள போலாம்.
என்னப்பா தண்ணீர் பந்தெல்லாம் வாசல்ல வச்சிருக்க? இதெல்லாம் அரசியல்வாதி தானே வைப்பாங்க.
ஜெயஸ்ரீ, அரசியல்வாதிங்க வைக்கிற தண்ணீர் பந்தல்ல ஒரு ஆதாயம் இருக்கும். ஆனா நம்ம ஆழியா வச்சிருக்க தண்ணீர் பந்தல்ல வெறும் அன்பு மட்டும்தான் இருக்கு. நான் கூட காக்கா குருவின்னு சின்னதாக தான் யோசிச்சேன். ஆனா சின்னதா இருக்கிற இவ மனசு எவ்வளோ பெருசா யோசிச்சிருக்கு பாரேன். கெட்டது பண்ணாம இருக்கிறது மட்டும் குட் ஹேபிட் இல்லை, இந்த மாதிரி நல்லது பண்றதும் குட் ஹேபிட் தான். It is a good habit, you know.